அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த திருக்குறள் அகர முதல எழுத்து போல இந்த உலகிற்கும் ஆதியாய் இருப்பது கடவுள் என்று கூறுகிறது. இதை விளக்குவதற்கான ஒரு சிறிய கதையை பார்ப்போம். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் இருந்தான். அவன் புத்திசாலியும் நேர்மையானவனும் ஆவான். ஆனால் அவன் கடவுளின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு நாள் அவன் தனது ஆசிரியரிடம், கடவுள் உண்மையில் இருக்கிறாரா என்று கேட்டான். ஆசிரியர் சிரித்துக் கொண்டு, இதை நீயே உணரலாம் என்றார். அடுத்த நாள் ஆசிரியர் அருணை ஒரு அழகான தோட்டத்திற்கு கூட்டிச் சென்றார். அங்கே பறவைகள் பாட, மலர்கள் மலர, காற்று மெதுவாக வீசியது. ஆசிரியர் கேட்டார், இந்த மலர்களை யார் உருவாக்கியிருக்கலாம்? அருண், இயற்கை என்று பதிலளித்தான். ஆனால் இயற்கையை யார் உருவாக்கினார்கள் என்று கேட்டார். அருண் ஆச்சரியமாக நினைத்துப் பார்த்தான். பின்னர் அவன் உணர்ந்தான், இந்த உலகின் ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் ஒரு தொடக்கம் உள்ளது. அதை உருவாக்கும் ஆற்றல் கடவுளுக்கே சொந்தமானது. அவன் தலைவணங்கி, ஆசிரியரே, நான் புரிந்து கொண்டேன். கடவுள் எல்லாவற்றிற்கும் ஆதியாக இருக்கிறார் என்றான். அதன் பிறகு அருண் கடவுளின் அருளால் எல்லாம் நடக்கிறது என்று நம்பி நல்ல வழியில் நடந்தான். கதை நோக்கம். இந்த கதை திருக்குறளின் முதல் குறளில் சொல்லப்பட்ட கடவுளின் ஆதியத்தை காட்டுகிறது. உலகில் உள்ள அனைத்திற்கும் ஒரு தொடக்கம் இருக்கிறது. அதை நம்மால் பார்க்க முடியாவிட்டாலும் உணர முடியும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.